ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்ததம் தன்னோ தேவி பிரசோதயாத். Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் Sivayogi Sivashakthiman சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். வரக்கூடிய 18/10/2025 6/12/2025 வரைக்கும் சுமார் ஒரு 48 நாட்கள் இருக்கிறார். இந்த அதிசார குரு பயிற்சியிலே கடகராசியில வந்திருக்கிறதுனால இது ரொம்ப விசேஷமான நற்பலன் கொடுக்கும். குரு அங்க வந்து உச்சம் பெறுகிறார். ரொம்ப அதிகமான சக்தி நிறைந்தவராக இருக்கிறார். அருளை வாரி வழங்கப் போகிறார். அவர் பார்க்கும் இடங்களான விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், மீன ராசியை பார்க்கிறார். இந்த ராசிக்காரங்களுக்குமே சுபத்துவம் நிறைந்து நல்ல ஒரு புத்துணர்வு பெற்று வாழ்க்கை வசதிகள் பெற்று வாழப்போகிறார்கள். இதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கக்கூடிய பார்வை பலன்களுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகிறது. இதனிடையே குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை, அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிற செவ்வாய் இப்பொழுது இந்த மாதத்திலே பயிற்சியாக போகிறார். துளாராசிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். அப்பொழுது செவ்வாயும் குரு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்கிறது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். இந்த குரு அதிசார பயிற்சியில உங்களுடைய மனம் கண்டிப்பாக அமைதி பெறப்போகிறது. குழப்பம் நீங்கும், தெளிவு பிறக்கும், புதிய சிந்தனை உருவாகும். இதெல்லாமே நடக்க போகுது. துளாராசிக்காரங்களுக்கு எப்பவுமே சந்தேகமான மனப்பான்மை இருக்கும். அதெல்லாமே நீக்கிடுங்க. உங்களுக்கு இந்த காலம் நல்ல ஒரு காலமாக தான் அமைய போகுது. உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் வந்தாலும் அவர் பார்வை பெறும் இடங்கள் ரொம்ப சிறப்பாக நல்லதா இருக்கு. அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும், வேலை கிடைக்கும், தொழிலில் வளர்ச்சி இருக்கும், வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும், எல்லாமே நடக்க போகுது. உங்களுக்கு போட்டி பந்தயங்கள் கலந்து அதில் வெற்றி பெற போகிறீங்க. இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக நீங்கள் உங்களுக்கு உண்டான மரியாதை, இழந்த மரியாதை பெறப்போகிறீர்கள். அந்தஸ்து, பதவி உயர்வு இதெல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் பெரிய மனிதருடைய தொடர்பு ஒன்று கிடைக்க போகுது. அதை நீங்க பக்குவமா அதை பெற்று அவர் மூலியமா நீங்க நன்மை அடையலாம். இது மாதிரி நடக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அரசியல், சினிமா, சமுதாயம், இது மாதிரி சமூக சேவை, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். இதெல்லாமே நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை வசதிகள் மேம்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. நல்ல வாய்ப்புகள் வீடு தேடி வரப்போகிறது. நினைத்த எண்ணங்கள் நடக்கும். வீடு தேடி வந்த பொருட்கள், எதிர்பார்த்த இடங்களில் பொருட்கள் கிடைக்கும். பெண்களின் கை ஓங்கியிருக்கும். குழந்தைங்களுக்கு வளர்ச்சிகள் கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும். நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் பார்க்கும்போது முருகப்பெருமானை வள்ளி தெய்வான சமேத முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வேண்டும். இப்போ கந்த சஷ்டி வருகிறது, அந்த விரதம் அதில் இருந்து வழிபடலாம். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வரலாம். கண்டிப்பாக சிவபெருமானை வணங்கி வழிபட வேண்டும். சிவபெருமானை வழங்கி வரும்போது உங்களுக்கு கிடைக்காத விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். அதில் சிவபெருமான்லேயே பிச்சாண்டவர் என்ற ஒரு அவதார தெய்வம் இருக்கார். சிவன் தான் அவர். அவரை வணங்கி வழிபட வேண்டும். பெரிய ஆண்டவர். அது இல்லாமல் திருவண்ணாமலை சென்று வழிபடலாம். இது மாதிரி எல்லா சக்தியும் நிறைந்த அங்கே லிங்கோத்பவர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி லிங்கோத்பவர் என்ற எல்லா கோயிலுமே சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் சுற்றி வரும்போது அங்கே இருப்பார் லிங்கோத்பவர். அவரை வணங்கி வழிபட வேண்டும். அந்த மாதிரி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு திறக்காத கதவுகளெல்லாம் திறக்கும். உங்களுக்கு வராத வரவுகள்லாம் வந்து சேரும். தெரியாத விஷயங்கள் எல்லாம் தெரியப்படும். புரியாத புதிரெல்லாம் விளங்கி உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில ஒரு புது மனிதரா வெளியே வருவீங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலுமே எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வயது வந்த கன்னி பெண்கள் ஏழ்மை எளிய உங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், எப்படி கல்யாணம் பண்ணுறது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு விலை ஏறி போச்சு. தங்கம் கொஞ்சமாச்சும் தங்கம் போட்டு தானே கல்யாணம் பண்ணணும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க சம்பாதிக்கிறது அவங்க சாப்பாட்டுக்கும் தங்குறதுக்குமே சரியா போயிடும். அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியோ அல்லது நீங்க ஒரு இப்பெல்லாம் நிறைய குரூப் மூலியமா உதவி பண்றாங்க. தொண்டு நிறுவனங்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு, ட்ரஸ்ட் இருக்கு. அது மாதிரி மூலியமா பண்ணலாம். அவங்க மூலியமா பண்ணி அவங்களுக்கு நீங்கள் கரையேற்றினால் உங்களுக்கு அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். இது இல்லாமல் வயது முதிர்ந்த பெண்கள் இருப்பாங்க, காப்பகத்தில் இருப்பாங்க, முதியோர் இல்லத்தில் இருப்பாங்க. அப்படி கவனிக்காம இருப்பாங்க. அவங்கள எப்பயாவது யாரோ வந்து பார்த்துட்டு போவாங்க, அவ்வளவுதான். சில பேர் பார்க்க கூடாதவங்களும் இருப்பாங்க. அவங்க நடத்துறவங்க தான் பார்த்துப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை தேடி கண்டுபிடிச்சி நீங்க போய் பார்த்து அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவி செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே ஏற்றம் கிடைக்க போகுது. இதெல்லாமல் உங்களுக்கு ஒரு விஷயம் சூட்சமா சொல்ல போறேன். நீங்கள் வழக்குகளை கஷ்டப்பட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப நாளாக வழக்கு இருக்கும், அவங்கள ஏற்று நடத்த முடியாது. நல்லா கேட்டுங்க. வழக்கு யாருக்கு வரும்? நடுநிலையில உள்ளவங்க தான். ஏழ்மைக்கு அந்த வழக்கு தெரிவிப்பதில்லை. பணக்காரங்க அதை சமாளிச்சிருவாங்க, எப்படின்னாலும் சமாளிச்சு. அவங்களுக்கு வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு அதுல வந்து இலவச சட்ட உதவி மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இல்லை நீங்க வழக்கறிஞராக இருந்தால் நீங்க அதை எடுத்து நடத்தலாம். இல்லை என்றால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமா அதை ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த வழக்கை சீக்கிரத்துல ஜெயிக்கிற மாதிரி பண்ண வச்சு அதை நீங்க கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப கையெடுத்து கும்பிடுவாங்க. அது ரொம்ப சில பேர் தெரியாம போய் அதில் மாட்டிக்கின்னு அவஸ்தைப்படுறாங்க. நிறைய பேர் அப்படிதான் அவஸ்தைப்படுறாங்க வழக்குகள் போயிட்டு. அதுக்கு நீங்க சரி பண்ணி கொடுத்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று இந்த குரு அதிசார பயிற்சியிலே வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான், அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும். அடியேன் கிட்டத்தட்ட ஒரு 50 வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த துலாம் இருக்குதே, ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற வரி, யார்கிட்டையும் எந்த இதுக்கும் போகக்கூடாது அப்படிங்கிற பிரஸ்டேஜ், நீதி நேர்மை நியாயமா இருக்கணும் அப்படிங்கிற குறிக்கோள், இதெல்லாம் இருந்தா எப்படி வளர்ச்சியை கொடுக்கும் சொல்லுங்க? இதெல்லாம் இருந்தா எப்படி வளர்ச்சி கொடுக்கும்? எப்படி வளர்ச்சியை கொடுக்கும்? அப்ப இதுக்கு ஆப்போசிட்ல என்ன செய்யணும்? அப்ப வளர்ச்சி இந்த சவாலை எதிர்த்து நம்ம கொடுக்கணும்னா அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கணும்ல. மறுபடியும் பாருங்க, துலாம் ராசிக்கு நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கக்கூடியது நம்ம போற பாதை தான் நல்ல பாதைங்கிற அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ். எப்போதுமே நீதி நேர்மை இருக்க வேண்டியதுதான். இடம் பொருள் ஏவல், இடம் பொருள் ஏவல் இருந்தா தான் அதுக்கு நல்லா இருக்கும். அப்ப இடம் பொருள் ஏவல் இருக்குது இல்லைன்னா அப்ப என்ன செய்ய முடியும்? கால தேச வர்க்கோத்தம ஜாதி மத பேத இடம் பொருள் ஏவல் இருக்க வேண்டும். அப்ப அதுக்கடுத்தது துலாம் ராசி பாருங்க, ரொம்ப முக்கியம். இப்ப தீமை வந்துருச்சா நன்மை ரெண்டாம் இடத்தை அஞ்சா பார்வை. ரெண்டா நல்லா கேட்டுக்கோங்க நேயர்கள், ரெண்டாம் இடம்ங்கிறது அனைத்தையும் கொடுக்கக்கூடியதுன்னு நான் பல முறை பகிர்ந்திருக்கிறேன். அது அஞ்சாம் பார்வை. அப்ப அஞ்சுங்கிறது என்ன? குடும்பத்தை வந்து குழந்தைகள் பார்க்குது. ரெண்டாம் இடத்தை வந்து அஞ்சாம் பார்வை பார்க்கும்போது குழந்தைகள் லைஃப், தனம் தானியம் கீர்த்தி சகிதம் வண்டி வாகனம் மனை படிப்பு அறிவு வெளிநாடு உள்நாடு, ஏன்னா துலாம் வெளிநாட்டுக்குரியது, எல்லாத்தையும் கொடுக்கும். அதுக்கடுத்து நாலாம் இடத்தை ஏழாம் பார்வை தாயார்.
மதிப்பு, மரியாதை, வண்டி, வாகனம். ஏன்னா தாயாருங்கிறது மிகப்பெரிய செல்வம். அம்மாவோட உலகத்துல எந்த தெய்வமும் இல்லை, அம்மாவோட பெரிய செல்வமும் எந்த செல்வமும் இல்லை. அப்ப 4ஆம் இடத்தை சுகஸ்தானம், மீடியம் படிப்பு ஸ்தானம், அதை 7ஆம் பார்வை பார்க்கும்போது அதன் மூலம் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஆமா, எங்க வீட்டுக்காரம்மா சொன்னாங்க, என் வீட்டுக்காரம்மா சொன்னாங்க, அது நல்லாவே நல்லா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அந்த கடைக்கு போங்க, அது நல்லா விலை கம்மியா இருக்கும், சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும், அங்கே எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் 7. அந்த மனைவி சம்பந்தப்பட்டது. இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, என் நண்பர் 2 தடவை போயிட்டு வந்தார் சுந்தரமகாலிங்கத்துக்கு, எனக்கு தான் நான் கொடுத்து வைக்கல, 10 தடவை சொல்லியிருக்காரு, 10 தடவை போறேன், ஆனா அந்த கோயிலுக்கு நான் போக முடியல. நேத்தி கூட கேட்டாங்க, திருச்செந்தூருக்கு 40, திருச்செந்தூருக்கு எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம், 6 படை வீட்டுக்கு 4-5 தடவை 6 படை வீட்டுக்கு 6 தடவை போயிட்டு வந்துட்டோம், ஆனா திருச்செந்தூருக்கு எங்கனால போக முடியல அப்படிங்கிறாங்க. அப்ப பெரும்பாலும் யாரு கூப்பிடுறாங்களோ அப்பதானே போக முடியும். எந்த இது கூப்பிடுறாங்களோ, திருச்செந்தூர்ல எந்த கடவுள் கூப்பிடுறாங்களோ அங்கேதான் நம்ம போக முடியும். கூப்பிடாத கடவுளுக்கு நம்ம போகவே முடியாது. அதனால ஒரு முறையாவது திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த 4ஆம் இடத்தை 7ஆம் பார்வை வந்து உங்களுக்கு பார்வை பலனை கொடுக்கும். அதுக்கடுத்து 6ஆம் இடத்தை 9ஆம் பார்வை. 6ஆம் இடம்ங்கிறது சொத், ருணம், நோய். அப்ப நோய்ங்கிறது கொஞ்சம் ரொம்ப நாளா வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குது, தாங்கலைங்க. ரொம்ப நாளா கழுத்து வலி, ரொம்ப நாளா கண்ணு வலி, ரொம்ப நாளா தலைவலி, ஒரு தலைவலியா ரெட்டை தலைவலியா 20 தலைவலியான்னு தெரியல, அப்படி சொல்றோம். அப்ப அது நிப்பாட்டுறதுக்குரிய காலம் இப்ப வந்துருச்சு. அது நிப்பாட்டுறதுக்குரிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. அதுதான் 6ஆம் இடம், ருணஸ்தானம். ஆனா 9 பாக்குறாரு, 9ஆம் இடத்துல இருந்து பாக்குறாங்க. அப்ப 9ஆம் இடத்துல இருந்து பார்க்கும்போது நிச்சயமாக அது குணமாகி விடும். இதுதான் துலாம் ராசிக்கு கருப்புசாமி வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. சக்கரத்தாழ்வார மறக்கவே மறக்காது. சக்கரத்தாழ்வார் தீர்த்த வாரிக்கு ஒரு முறையாவது அட்டன் பண்ணுங்க. அது திருப்பதினாலும் சரி, உப்புளியப்பன்னாலும் சரி, ரங்கநாதன் ரங்கரங்கா ரங்கநாதனாலும் சரி, அந்த தீர்த்தவாரியை அட்டன் பண்ணுங்க. சக்கரத்தாழ்வாருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு 27 சனிக்கிழமை 12 சுத்து, 108 ஏலக்காய் மாலை, 108 எண்ணி ஏலக்காய் மாலை, 6 நெய் தீபம். கண்டிப்பா உங்க தொழில் மரத்தொழிலா, பெண்கள் சம்பந்தப்பட்டதா, அழகு சம்பந்தப்பட்டதா, பேக்கரி சம்பந்தப்பட்டதா, நறுமலர்கள் சம்பந்தப்பட்டதா, எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல.
துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து அதிசாரமாக 10ஆம் இடத்துக்கு உள்ளே நுழைந்து உங்களுடைய வாழ்க்கையில உண்மையான முகங்கள் என்ன, உங்க கூட உள்ள போலியான முகங்கள் என்ன அப்படிங்கிறத பக்காவா பேலன்ஸ் பண்ணி உங்களை ஒரு சரியான பாதையை நோக்கி பயணிக்க ஒரு வழி திட்டம் அமைத்து கொடுக்க போகிறார். திட்டமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, இவங்களை நம்புங்க, இவங்களை நம்பாதீங்க அப்படிங்கிறத என்ன பண்ண போறாரு, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விளக்கப்படம் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் கரெக்டா அந்த வாரம் துவக்கத்திலிருந்து துவக்கம் வரையும் 48 நாட்கள்ல மாற்றம் என்பது உறுதி. அப்ப இந்த குரு பகவான் என்னென்ன விஷயங்கள்லாம் மாற்றத்தை கொடுக்க போறாரு, யார் யார் போலியானவர்கள்ங்கிறத எப்படி நம்மளுக்கு உறுதிப்படுத்தி காட்டுவார் அப்படிங்கிற நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, மொதல் ஒரு விஷயம் அவர் கொடுக்கின்ற மாற்றங்களை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றம் உண்டு. உங்களுடைய குடும்ப ஒற்றுமைகள் அதிகரிப்பதற்கான சூழ்நிலை உண்டு. ஒரு பதவி உயர்வுக்காக காத்திருக்கீங்கன்னா கட்டாயமா பதவி உயர்வு உண்டு. வேலையில கடினமா உழைச்சு உழைச்சு ஓடாய் தேய்ந்து போயிட்டேன், எனக்கு இன்னும் ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படுறீங்கன்னா அந்த அங்கீகாரம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். உங்களுடைய தாய் மாமா உறவு அப்படிங்கிற பந்தம் உங்களுக்கு காணா நீரா போயிடுச்சு. மாமாவும் நீங்களும் அவ்வளவு தூரம் உங்க லைஃப்ப ஒரு சந்தோஷமா போயிருந்தீங்க. உங்க மாமா தான் உங்களுடைய உலகம்னு இருந்தீங்க. தாய் மாமா தாங்க என்னை வளர்த்து விட்டது, என்னுடைய தாய்க்கு அப்புறம் என்னுடைய தாய் மாமா தான் அப்படின்னு சொல்றவங்க நீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு தாய் மாமா உறவுகளுக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனை அல்லது தாய் மாமாவுக்கு தேவையில்லாத பிரச்சனையை கிரகங்கள் நிறைய கொடுத்துட்டாங்க. ஸோ இப்ப உங்களுடைய தாய் மாமா உறவுக்கு ஒரு வலிமை ஏற்பட போகுது, ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், அவங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள், அவங்களுக்கு ஏற்படுகின்ற கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் சரி செய்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல நம்முடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய பொக்கிஷமான விஷயம் என்னன்னா, அம்மா வழி உறவுகளில் உள்ள அத்தனை உறவுகளுமே இன்னுமே உங்களுக்கு பயனுள்ள உறவாக இருக்கும். உங்க அம்மாவுடைய சித்தி, அதாவது உங்க அம்மாவுக்கு சகோதரி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய சித்தி, பெரியம்மா, அத்தை, சரியா? அதே போல வந்து மாமா, தாய் மாமா, தாய் மாமா ஒய்ஃப் தான் அத்தை. ஓகேவா? ஸோ இந்த சம்பந்தப்பட்ட உறவு, தாத்தா பாட்டிங்கிற சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலமாக உங்க லைஃப்ல மிகப்பெரிய ஒரு மாற்றம், நல்ல விதமான முன்னேற்றம் ஏற்பட போகுது. எங்க அம்மா உறவே எங்களுக்கு விட்டு போச்சு, நாங்கள் அம்மா ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்களை தொடர்பே கொள்ளலை, எங்களுக்கு அம்மா வழி உறவு கிடைக்கும்னு ஆசைப்படுறோம், கிடைச்சா நல்லா இருக்கும்னு விருப்பப்படுற துலாம் ராசி அன்பர்களாக நீங்க இருக்கீங்கன்னா குரு பகவானுடைய அதிசார பயிற்சி மூலமாக இந்த 48 நாள்ல ஒரு மாற்றம் உண்டு. அப்ப அவங்க உறவுகளுடைய கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க தேடி ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களை அவங்க அரவணைத்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல சந்தோஷம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் விடிஞ்சா வேலை, அடைஞ்சா தூக்கம், வேற வழி இல்லை, கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு தூங்கலாம் அப்படின்னு நினைச்சு வேற வழியெல்லாம் படுத்து தூங்கிடணும். ஒரு சந்தோஷமே இல்லை, ஒரு மன மகிழ்ச்சியை நோக்கி எங்கேயுமே போக முடியல, ஒரு பயணம் மேற்கொள்ளவே முடியல அப்படின்னு வருத்தம் இருந்தா நம்மளுடைய குரு பகவானுடைய அதிசார பயிற்சி மூலமாக துலாம் ராசி என்பவர்கள் உறுதியாக சந்தோஷத்தை மேலோக்கி கொண்டு சந்தோஷம் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக நீங்கள் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதேபோல் சொந்த வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுப்பீங்க, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சி எடுப்பீங்க. பழைய வண்டி வாகனம் வாங்கக்கூடாது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டாகும். ஏதாவது புதுசாக ஏதாவது செஞ்சிருவோம், இதை செஞ்சு செவிச்சிருவோம், இதை செஞ்சு ஒரு பெரிய வெற்றி காணலாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய கிரக நிலைகள், பொருளாதார நிலைகள்ல நல்ல மாற்றம் உண்டு. கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நோய் நொடி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் சரியாகி பெருமூச்சு அப்பாடி கடன் கொஞ்சம் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், இந்த கடன்காரங்க நம்மளை படுத்துற பாடு நமக்கு ரொம்ப கஷ்டமா போச்சே அப்படிங்கிற நிலையில இருந்த உங்களுக்கு கடன் சுமையிலிருந்து மீண்டுட்டேன், கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துகிட்டு இருக்கேன், நான் நிம்மதியா இருக்கேன் அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு பொருளாதாரத்துல ஒரு ஏற்றம் உண்டு. மிகப்பெரிய மாற்றங்களை குரு பகவான் குரு அதிசார பயிற்சி மூலமாக கொடுக்க போகிறார். மேலும் துலாம் ராசி என்பவர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமா இருக்கணும்னா, உணவு பழக்க வழக்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமான உங்களுடைய ரகசியங்களை வெளியே சொல்றதுல கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு ரகசியங்கள் எல்லாம் ஓப்பனா பேசிடுறது. துலாம் ராசியோட இயல்பான குணமே என்னன்னா மனசை விட்டு ரகசியத்தை வெளியே சொல்லிருக்கு. அப்ப அதுல கவனமா இருக்கணும். அதே போல பெண்களுடைய நட்பு இருக்கு அப்படின்னா அந்த பெண்களை தவறான முறையில பயன்படுத்தக்கூடாது. அதே போல உங்களுடைய மனைவி மேல ஒரு அக்கறை காட்டணும், மனைவிக்குரிய மரியாதை கொடுக்கணும். மனைவிங்கிற ஸ்தானத்துக்கு அந்தஸ்து கொடுக்காத துலாம் ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, இப்ப இந்த குரு அதிசார பயிற்சியில கட்டாயமாக சிக்கிக்கிருவீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கிருவீங்க. உங்க மனைவி, உங்களுடைய துணைவியார் ரொம்ப ஃபீல் பண்றாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்கன்னா அந்த வருத்தத்துக்கு நீங்க உறுதியாக ஏதாவது ஒரு கர்மாவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால முடிஞ்சளவு நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் பெண்களுடைய மனதை கஷ்டப்படுத்தாம, அவங்கள காயப்படுத்தாம, அவங்களுடைய உண்மையான ஒரு உணர்வுகளுக்கும் உண்மையான செயல்பாடுகளுக்கும் மதிப்பளித்து அவங்கள வந்து நீங்க கரெக்டான முறையில கொண்டு போனீங்கன்னா உங்க லைஃப் சூப்பரா இருக்கும். இந்த குரு அதிசார பயிற்சியில நம்முடைய துலாம் ராசி அன்பர்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்க காளியம்மன் கோயில்ல போய் மனசார வழிபாடு செய்யுங்க. காளியம்மனை நீ கரெக்டா வழிபாடு செய்யும் பட்சத்துல உங்களுடைய வாழ்க்கையில கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் விலகி நிம்மதியான ஒரு ஆசீர்வாதம் பெற்று நீங்க நிம்மதியா உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான ஒரு மாற்றமாக காளியம்மனுடைய ஆசீர்வாதமும் நம்மளுடைய குரு பகவானுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு உறுதியா கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்வி கேளுங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க பட படப்படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு அதாவது ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்க கட்டாயமா தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுலேருந்து கால் பண்றீங்க, வெளிநாட்டுலேருந்து எஸ்எம்எஸ் பண்றீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்க எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க.
ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனுப்பிவிட்றீங்க. நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேறையாக இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவுசெய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, கடகம் உங்களுக்கு 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல குரு உச்சம் பெற்று அமர்றார். அப்ப துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு தொழில் என்ன தொழில் செய்யறீங்க அப்படின்னாலும் ரொம்ப சின்சியரா டெடிகேட்டடா ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த தொழில் வந்து பாத்தீங்கன்னா மேன்மை, முன்னேற்றம், ஒரு அபரிவிதமான வளர்ச்சி, அப்லிஃப்ட்மெண்ட்டை நோக்கி போகுங்க. சரிங்களா? ஏன்னா சனியை வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்காரு. ரோக சனியா இருக்காரு. சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சு அவரோட பார்வை கண்ணியில விழுது. அதனால வக்ர பார்வை கண்ணியில விழுறதுனால ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது இருக்கும். பொதுவா அவரோட பார்வை 3, 7, 10 இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி பார்வைகள் கண்ணில இந்த மாதிரி வக்ர பார்வைகள் விழுறதுனால சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். பியாண்ட் that இப்ப குரு பகவான் உச்சமடைஞ்சு அவரோட உச்ச பார்வை 9ஆம் பார்வை சனியில விழுது, சனி மேல விழுது. அதனால சனி நலிஃபை ஆயிடுறாரு. அதுக்கும் மேல சனி உங்களுக்கு சப்போர்ட்டிவ் ஹேண்டா தான் இருக்காரு, ரோக சனியா இருக்காரு. அப்ப கடன், எதிரி, நோயில இருந்து அவர் விமோச்சனம் அப்படின்றது கொடுக்க போறாரு. இப்ப குரு வந்து தொழில் குருவா வர்றாரு. அப்ப தொழில் குருவும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய சப்போர்ட்டிங் ஹேண்டா இருக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 6, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் தொழில் ஸ்தானத்தை வந்ததுனால நம்மளுக்கே ஒரு உத்வேகம் வரும். நம்ம வந்து பொதுவா வந்து துலாம் வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்ஷனிஸ்ட். பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்ற வார்த்தை துலாமுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பர்ஃபெக்ஷனிஸ்டான பர்சனாலிட்டிஸ் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கா டெடிகேட்டடா பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பாருங்க பிசினஸ்ல அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வரும். நாங்க இது வரைக்கும் வேலை தேடிட்டே இருக்கோங்க, பெருசா வேலை கிடைச்ச பாடே காணோம் அப்படின்னா பொதுவா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு உங்களோட திறமை நல்ல திறமை இருக்கு, நான் லட்ச ரூபாய் மாசம் சம்பாதிக்கிற அளவுக்கு எனக்கு திறமை இருக்கு, நான் லட்ச ரூபாய் மாசம் சம்பாத்தியம் கொடுத்தாதான், அதாவது எனக்கு சேலரி கொடுத்தா மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி செய்யாதீங்க. எனக்கு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு திறமை இருக்கு, நான் அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டஃப் இருக்க பர்சனாலிட்டி. பியாண்ட் that இப்ப எனக்கு நிறைய ரெஸ்யூம் கொடுக்குறேன், ஒரு 2-3 கொடுத்துட்டு நான் சோம்பேறித்தனமா உட்கார்றேன், அப்படி செய்யக்கூடாது. 2 கொடுக்க வேண்டிய இடத்துல 20 ரெஸ்யூம் கொடுங்க.
அதுல 4 கிளிக் ஆகும், 2 வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபாய் சம்பளத்துல வரும். ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு போங்க. அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டு உங்களோட திறமையை நீங்க அங்க காமிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா விதின் சம் மந்த்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த 1 லட்சம் ரூபாயில இருந்து 1.5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு கூட வந்துடலாம். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு நான் புடிச்ச முயலுக்கு 3.25, நான் புடிச்ச முயலுக்கு 10.25ன்னு அந்த 10 கால் முயல் வர வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன் அப்படின்னா அது வந்து இலவு காத்த கிளி கதை மாதிரி ஆயிடும். சோ இதுல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு நான் முன்னமே சொன்னேன், 3 6க்கு அதிபன் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான், அவனோட பார்வை 2 4 6 இருக்கு. 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குருனோட பார்வை. பொதுவா குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், மகிழ்ச்சி, திடீர் தனப்பிராப்தி இதெல்லாம் வந்துட்டே இருக்குங்க. பெருசா வந்து பாருங்க, எனக்கு திடீர் தனப்பிராப்தி அப்படின்னா ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிடுமா அப்படிலாம் கேட்கக்கூடாது. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நானு செலவு வந்துட்டே இருக்கு, செலவு செஞ்சுட்டே இருக்கேன், பட் இருந்தாலும் வருமானம் ஒரு சைடு வந்துட்டே இருக்கு. மணி ஃப்ளோ வந்து ஸ்டாப் ஆயிடல. மணி ஃப்ளோ பயங்கரமா கோடி கோடியா கொட்டுது. அது உங்க சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி ஓரளவுக்கு வரவுக்கும் செலவுக்கும் டேக்கிள் ஆயிடுது. பெருசா யார்கிட்டயே கடன் வாங்குற வேண்டிய சூழ்நிலையும் வரல, நான் வந்து ஐயோ காசு இல்லையேன்னு மூலையில உட்கார வேண்டிய சூழ்நிலையும் வரல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர் தனப்பிராப்தி அப்படின்றதும் இருக்கும். சுய ஜாதகத்துல தசநாதன் வலுத்து இருந்தா அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, 4ஆம் பாவம் சுகதாயார் ஸ்தானத்துல குருனோட பார்வை. என்னோட கம்ஃபர்ட் அதிகமாயிடுச்சு. நான் வந்து பாருங்க, முதல்ல நான் ஒரு டாக்டர். நான் வந்து என்ன பண்ணேன், என்னோட கிராமத்துல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப நான் என்ன பண்ணேன், கிராமத்துல பிராக்டிஸ் பண்ணி 100 100 நான் என்னைக்கு சம்பாதிக்குது, சிட்டிக்கு வா, சிட்டிக்கு வந்து டாக்டர் ஃபீஸ் 300 ரூபாய் சாதாரணம் இல்லைங்களா, நான் 300 ரூபாய் இங்க ஃபீஸ் வாக்குறேன். அப்ப எனக்கு என்னோட திறமை, நான் ஆல்ரெடி ரொம்ப எஃபிகசியான டாக்டர். நான் வந்து பாருங்க ரொம்ப வருஷமா, ஏறக்குறைய 40 வருஷமா டாக்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 40 வருஷமா கிராமத்திலேயே வைத்தியம் பண்ணியிருந்தேன். நிறைய அனுபவம் இருக்கு. 40 வருஷம் வைத்தியத்தை நான் எங்க சிட்டில கொண்டாந்து பண்றேன் அப்படின்னு போது 3 மாசத்தை நான் பெரிய லெவல்ல வந்து டெவலப் ஆயிட்டேன். கைராசி இருக்கு, கைராசியான டாக்டர்னு பேர் எடுத்துட்டேன். இந்த மாதிரி என்னோட கம்ஃபர்ட், அதே தொழில் தான் இங்க செய்யறேன், ஆனா என்னோட கம்ஃபர்ட் அதிகரிச்சிருச்சு பாத்தீங்களா. என்னோட வசதி, வருமானம், அந்தஸ்து வந்து பாத்தீங்கன்னா பன்மடங்கா பெருகிடுச்சு அப்படின்ற மாதிரி அமையும். எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் நான் சொன்னேங்க, உங்களுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க அந்த எக்ஸாம்பிளை பொருத்தி பாத்துக்கோங்க. அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைச்சிச்சு. எங்க அம்மா முதல்ல வந்து பாருங்க சப்போர்ட் பண்ண முடியாத அளவுக்கு, எங்க அம்மாக்கு எப்பயுமே என் மேல பாசம்தான், ஆனா பண்ண முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகளால எங்க அம்மா என்னை விட்டு விலகி இருந்தாங்க. உடல் நல குறைபாடுகள்னால, உடல் உபாதைகள்னால என்னை விட்டு விலகி இருந்தாங்க. இப்ப அந்த உடல் உபாதைகள் அப்படின்றது சரியாச்சு, அந்த பிரச்சனைகள்ன்றது சார்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால முதல்லபடி எங்க அம்மா என் கூட ஃபுல் சப்போர்ட்டிவா இருக்காங்க. பிசிக்கலி, மாரலி, எக்கனாமிக்கலி, இப்படி ஸ்பிரிச்சுவலி, இப்படி நிறைய விதத்துல எனக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க அப்படின்னு சொல்ற மாதிரி வரும். அதுக்கும் மேல ருணரோக சத்ருஸ்தானத்துல குருனோட உச்ச பார்வை. நிறைய துளாராசி அன்பர்கள் கடன்ல இருந்து ஒரு கம்ப்ளீட்டா வெளியே வந்துருவீங்க. எதிரிகள் அப்படின்றது கம்ப்ளீட்டா உங்ககிட்ட இருந்து வெளில வந்துருவீங்க. பொதுவா துலாம்க்கு ஏன் எதிரிகள் இருக்கக்கூடாது, தாராளமா இருக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி. ஒரு வார்த்தை நம்ம அவங்க கிட்ட பேசிட்டோம், ஆப்போசிட்டா பேசிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு வார்த்தைக்கு அவங்க ஒரு 100 வார்த்தை பேசுவாங்க, அட்டமண்டா கூட பேசுவாங்க. சனி உச்சம் அப்படின்னாலே அட்டமண்ட் ஆர்கியூமெண்ட், ஆர்கியூ பண்றது ரொம்ப பிடிக்கும்.
இதை ஏன் தூக்கி இங்க வச்ச அப்படின்னா இந்த பார்த்திபன் சார் பேசுவார் பாத்தீங்களா, ஏன் அதை தூக்கி அங்க வச்சா என்ன பண்ணுவ, வைக்கலன்னா என்ன பண்ணுவ, அதை தூக்கி அங்க வச்சதுனால உனக்கு என்ன லாஸ், அதை தூக்கி அங்க வைக்காம இருந்தா உனக்கு என்ன பிளஸ் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அதனாலதான் வந்து பாருங்க நிறைய துளாராசி அன்பர்கள் நீதி அரசர்களா இருப்பாங்க, அட்வொகேட்ஸா இருப்பாங்க, பேசுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்களுக்கு ஏன் எதிரிகள் இருக்க மாட்டாங்க? எதிரிகள் தாராளமா இருப்பாங்க. அவங்க பேசியே நிறைய பேர்கிட்ட எதிர்ப்பு அப்படின்றத ஏற்படுத்திப்பாங்க. அந்த எதிரிகள் கிட்ட இருந்து ஒரு விடுதலை அப்படின்றது கிடைக்கும். கடன்ல இருந்து ஒரு பெரிய விமோச்சனம். எனக்கு பல லட்சம் கடன் இருக்குங்க, சில ஆயிரங்களாவது அடைப்பீங்க. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா அதாவது அடுத்த சனி பயிற்சிக்குள்ள கடனை கம்ப்ளீட்டா நீங்க வந்து கிளியர் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உடல்நல உபாதைகள்ல இருந்து ஒரு பெரிய ரிலீஃப். எனக்கு ரொம்ப நாளா பிபி இருக்குங்க, திடீர்னு பிபி ஷூட் அப் ஆயிடுச்சு, பேச்சு மூச்சு இல்லாம மைக் அடிச்சு வந்துட்டு டாக்டர் கிட்ட கூட்டின்னு போனாங்க, ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணாங்க, இப்ப கொஞ்சம் பரவாயில்லைங்க. அதுல நான் அப்பத்துல இருந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா உப்பு கம்மியா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன், நல்லா தூங்குறேன், எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், என்னோட ஹெல்த்ல வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க அப்படின்ற மாதிரி அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆக நான் துலாம், எனக்கு ஒத்த வார்த்தையில சொல்லுங்க பாப்போம், இந்த குரு அதிசாரம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றீங்க பாக்கலாம் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கு, ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க இல்லைங்க, எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலான்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பாக்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க, குழந்தைங்க என்ன படிக்கலாம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு. ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.